என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி திருப்போரூர் தெற்கு ஒன்றியம் சார்பில் திமுக இளைஞரணி நடத்திய மத்திய அரசை கண்டித்து மாபெரும் பொதுக்கூட்டம் மற்றும் தமிழக முதல்வர் பிறந்த நாளில் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி திருப்போரூர் தெற்கு ஒன்றிய திமுக இளைஞரணி நடத்திய இந்தி திணிப்பு நிதி பகிர்வில் பாரபட்சம் தொகுதி மறுசீரமைப்பு குறித்து மத்திய அரசை கண்டித்து மாபெரும் பொதுக்கூட்டம் திருப்போரூர் அடுத்த வெங்கூர் பகுதியில் திருப்போரூர் தெற்கு ஒன்றிய செயலாளர் பையானூர் சேகர் தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக கழக செய்தி தொடர்பு இணைச் செயலாளரும் வழக்கறிஞருமான தமிழன் பிரசன்னா, கழக துணை அமைப்பு செயலாளர் தாயகம் கவி எம்எல்ஏ மற்றும் கழக இளம் பேச்சாளர் மணிவாக்கம் ஸ்ரீலேகா ஆகியோர் கலந்து கொண்டு பொதுக்கூட்டத்தில் கண்டன உரையாற்றினர். நிகழ்ச்சியில் பேசிய வழக்கறிஞர் தமிழன் பிரசன்னா இந்தி திணிப்பு மற்றும் நிதி பகிர்வு குறித்து புள்ளி விவரத்துடன் எடுத்துரைத்தார். தொடர்ந்து கழக துணை அமைப்பாளர் தாயகம் கவி, இளம் பேச்சாளர் ஸ்ரீலேகா ஆகியோர் சிறப்புரையாற்றினர். அதனைத் தொடர்ந்து தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் பிறந்த நாளை தொடர்ந்து கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. அதில் முதல் பரிசாக 10,000, இரண்டாம் பரிசாக 8,000, மூன்றாம் பரிசாக 7,000, நான்காம் பரிசு 5,000 ரொக்க பணத்துடன் பரிசு கோப்பையும் வழங்கப்பட்டது. ஏழை எளியவர்களுக்கு ரூபாய் 3 லட்சம் மதிப்பில் சேலை, தையல் இயந்திரம் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சியில் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தலைப்புல அவன் சொல்ற முதல் தேர்வு யாருக்கு தெரியுமா? மூன்றாம் வகுப்பு படிக்கும் பையனுக்கு பொது தேர்வு. யாருக்கு? யாருக்கு? மூணாவது படிக்கிற பையன். அவனுக்கு எப்ப கக்கா வரும்னு அவனுக்காக தெரியுமா? ஆனா நம்ம ரொம்ப மோசமான நிலையில இந்த நாடு இருக்கு. இந்த சங்கிகள்ட்ட இந்த நாடு மாட்டிக்கிட்டு நம்ம பிள்ளை இளவரசன் இப்ப இங்கிலீஷ்ல பேசினால அவனை இங்கிலீஷ் பேச விடாம தடுக்கிறது இந்த கல்வியின் நோக்கம். மூணாவது வகுப்புல பொது தேர்வு, 2 முறை பொது தேர்வு எழுதலாம். அப்படி 2 முறை எழுதலைன்னா அவன் என்ன வேலை பார்க்கணும்னு இதுல சொல்றான். மூணாவதுக்கு பப்ளிக் எக்ஸாம், அஞ்சாவதுக்கு பப்ளிக் எக்ஸாம், எட்டாவதுக்கு பப்ளிக், 9, 10, 11, 12, இப்படி 12வதுக்குள்ளார 8 பப்ளிக் எக்ஸாம். மூணாவதுல 2 முறை தான் எழுத முடியும், அஞ்சாவதுல 2 முறை, எட்டாவதுல 1 முறை, அதுக்கு மேல எழுத முடியும். அவன் சொல்றான், என்ன சொல்றாங்க? நீ படிக்கல அப்படின்னா நீ எங்க போகணும் அப்படின்னா நீ படிக்க முடியாது, நீ படிக்க முடியாது. ஆனால் நீ படிக்கல அப்படின்னா மூணாவது படிச்சு 2 முறை ஃபெயில் ஆயிட்டானா அவன் சொல்றான், மூன்றாம் வகுப்பில் 2 முறை தோல்வி அடைந்து விட்டால் அந்த குழந்தை படிப்பை காட்டிலும் வேறு ஏதேனும் வகையில் வாழ்க்கையில் முன்னேறலாம். ஆகவே அந்த குழந்தைக்கு தொழில் கற்றுக் கொடுப்பது உத்தமம்னு சொல்லி பானை மனைதல், பானை செய்யறதுக்கு சொல்லி கொடுப்பான், பானை செய்யறதுக்கு சொல்லி கொடுப்பான். அதுக்கப்புறம் மர வேலை, தோட்ட வேலை, மின் வேலை யாருக்கு? யாருக்கு? மூணாம் கிளாஸ் பையன். இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா? நீங்க சொல்லுங்க, பெண்கள் சொல்லுங்க, ஏத்துக்கிறீங்களா? தமிழ்நாட்டுல, இந்தியாவிலே நான் இவ்வளவு பெண்கள், ஆயிரக்கணக்கான பெண்கள் இருக்கீங்க. நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். ஒரு 60 வயசு பாட்டியை கூப்பிட்டு, பாட்டி உன் பேர் என்னன்னா, என் பேர் செல்வி, கையெழுத்து போடுவியா அப்படின்னா, அட போடா பேராண்டி, கையெழுத்து போட மாட்டேன், மைடப்பா கொண்டு வா, உருட்டி கை நாட்டு வைக்கிறேன்னு சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? அதே ஒரு 40 வயசு அக்காவை கூப்பிட்டு, அக்கா இங்க வா, உன் பேர் என்ன? என் பேரு கலைச்செல்வி, கையெழுத்து போடுவியானா? கையெழுத்து போடுவேன்னு கலைச்செல்வின்னு எழுதுவீங்க. 25 வயசு 20 வயசு ஒரு பாப்பாவை கூப்பிட்டு, பாப்பா உன் பேர் என்னன்னா, my name is Srilekha அப்படின்னு எங்க கூட போட்டிக்கு மேடையில வந்து பேசுறதுக்கு, இங்கிலீஷ்ல பேசுறதுக்கு நாங்க ஒரு ஆளை தயார் பண்ணோம். கொண்டு போய் இந்த 3 தலைமுறையை நிப்பாட்டு, அங்க எல்லாமே மைடப்பா தான். ஏன்னா அவ சொல்றான், 3வது படிக்கிற புள்ள ஃபெயில் ஆயிட்டா இந்த வேலை தான் செய்யணும், படிக்க முடியாது. 5வது படிக்கிற புள்ள ஃபெயில் ஆயிட்டா இதுதான் செய்ய முடியும். ஆனா அயோக்கியத்தனத்திலும் அயோக்கியத்தனம், 8வது படிச்சு ஃபெயில் ஆயிட்டாங்க, அவங்க அப்பா செய்கிற தொழிலை தான் செய்யணும். அவங்க அப்பா செய்கிற தொழில், அவங்க அப்பா செருப்பு தைச்சா புள்ள செருப்பு தை, அவங்க அப்பா மீன் பிடிக்க போனா நீ மீன் பிடிக்க போ, அவங்க அப்பா மாடு வச்சா நீ மாடு மே, அவங்க அப்பா கொத்தனாரா கொத்தனார் வேலை செய், அவங்க அப்பா தச்சரா தச்சர் வேலை செய், அவங்க அப்பா தங்க கொல்லரா கொல்லர் வேலை செய் அப்படின்னு சொல்றான். தமிழ்நாட்டுல இங்கே உட்கார்ந்து இருக்கிற தந்தைமார்களை பார்த்து கேட்கிறேன், நான் செருப்பு தைக்கிறேன் சார், நான் சாக்கடாடுறேன் சார், ஆனா என் புள்ள இந்த தொழிலுக்கு வரக்கூடாது, என் புள்ள அதிகாரியா உள்ள ஷூ மாட்டிக்கிட்டு போகணும் சார், அதனால நான் செருப்பு தைக்கிறேன்னு சொல்லுற தந்தைமார்களும் அம்மாமார்களும் இங்க இருக்கிறீர்கள். நம்ம பிள்ளைய படிக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு இந்த கல்விக் கொள்கை கொண்டு வரான். நம்ம புள்ள படிக்க கூடாதுன்னு சொல்றான். குழந்தை தொழிலாளர் விஸ்வகர்மா குலக்கல்வி திட்டத்தை கொண்டு வருவேன்னு சொல்றான். அதை கடந்து அவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இப்ப இளவரசு பேசினா பாருங்க, இளவரசு பேசினால இளவரசு பெரிய கோடீஸ்வரர் வீட்டு புள்ள. இந்தியாவில 15 விழுக்காடு மக்கள் மட்டும்தான் இங்கிலீஷ் பேசுறான். யாரு? 15 விழுக்காடு. தமிழ்நாட்டுல இருக்கிறவன் மொத்தமா இங்கிலீஷ் தாண்டா பேசுறான், பேசுவான். ஏன்னா எங்கள் பிள்ளைகள் உலகத்தோடு தொடர்பில் இருக்கிறார்கள். உங்களை போல மாட்டு மூத்திரத்தை டம்ளரில் குடித்து குடிக்கக்கூடிய சங்கிகளாக எங்கள் பிள்ளைகள் இல்லை, உலகத்தோடு தொடர்பில் இருக்கிறார்.
கையை தூக்கி நான் இதை ஏத்துக்கல அப்படின்னு சொல்லு. இதைத்தான் முதலமைச்சர் சொன்னார். இது கல்வி கொள்கை அல்ல, இது கல்வி கொள்கை அல்ல, இது காவி கொள்கை. இந்த காவி கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான் நீ 2000 கோடி தருவேன்னா, இல்ல 5000 கோடி கொடுப்பேன்னா, 10,000 கோடி கொடுப்பாய் என்று சொன்னாலும் அந்த பணத்திற்காக என் தமிழ்நாட்டு பிஞ்சு குழந்தைகளையோ என் தமிழ்நாட்டு மானத்தையோ அடகு வைக்க மாட்டேன் என்று சொன்ன ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத தலைவன் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நம்ம பாதுகாப்பா இருக்கும். சொல்றான், எண்ணிக்கை குறைவின் அடிப்படையில உத்தரப்பிரதேசத்துக்கு இப்ப இருக்கிற 543லயே பிரிச்சா அப்படின்னா உத்தரப்பிரதேசத்துக்கு 11 சீட்டு கூடுது, பீகாருக்கு 10 சீட்டு கூடுது, ராஜஸ்தானுக்கு 6 சீட்டு கூடுது, மத்திய பிரதேசத்துக்கு 4 சீட்டு கூடுது. மொத்தத்தை இங்க 38 குறைச்சிட்டு மேல அவனுக்கு 28 கூடுது. இல்ல 848 சீட்டு இப்ப இருக்கிறபடி வந்துச்சுன்னா நமக்கு 10 சீட்டு கூடும். நமக்கு தான் கூடுதே சார். இல்ல, RSS தந்திரம் நமக்கு 10 சீட்டை கொடுத்துட்டு உத்தரப்பிரதேசத்துக்கு 63, பீகாருக்கு 39, ராஜஸ்தானுக்கு 25, மத்திய பிரதேசத்துக்கு 23ங்க. மொத்தமா சேர்த்து 200 சீட்டை அவன் அங்கேயே பெற்றுக்கிறான். தமிழ்நாட்டுக்கு நான் ஏன் வரணும்? எனக்கு தான் அங்கே எம்பி அதிகமாயிருச்சு, அவன் ஓட்டு வந்துரும்ல. அவன்லாம் யாரு? அவன்லாம் யாரு? உத்தரப்பிரதேசத்துல நம்ம ஊர்ல இங்க இருக்கான், நம்ம ஊர்ல இங்க இருக்கான், கஷ்டப்படுறான், கஷ்டப்பட்டு கூலி வேலை பார்க்கறான். நம்ம தான் அவனுக்கு சோறு கொடுக்கிறோம், நம்ம தான் அவனுக்கு இருக்க இடம் கொடுக்கிறோம். எல்லாம் கொடுத்துட்டு ஓட்டு போடுறதுக்கு அவன் போறான். எங்கடா போறேன்னு கேட்டோம். அதுக்கு அவன் சொல்றான், நான் ஓட்டு போட போனேன், ஓட்டு போட போனேன். யாருக்கு நான் ஓட்டு போட போறேன்னா மோடிக்கு ஓட்டு போட போறேன். ஏன்னா அவனுக்கு தான் உனக்கு தான் வேலை கொடுக்கலையா, நாங்க தானே உனக்கு சோறு போடுறோம், நாங்க தானே உன்னைய படிக்க வைக்கிறோம். அப்புறம் சாட்சி ரெண்டு மாடு நிக்குதா, ரெண்டு டம்ளர் கையில வச்சிருக்கானா, மாட்டு மூத்திரத்தை பிடிக்கிறானா, சாணி அள்ளி உள்ள போடுறானா? நான் விளையாட்டுக்கு சொல்லுங்க, நான் வீடியோ இவ்வளவு புக்கையும் கொண்டு வந்தது ஆதாரத்தோட பேசுறது. சங்கிக்கு இந்த தாமரைக்கு சங்கி கும்பலுக்கு ஓட்டு யாரு போடுறான்னா இவன் தான் போடுறான். என்ன பண்றான்? சாணியை கலக்கிறானா, டீ மாதிரி ஆத்துறானா, குடிக்கிறானா? குடிக்கிறானா இல்லையா? ஆத்துறான். இந்த ஆத்துறான்.
குடிக்கிறானா? நல்லா பாத்தீங்களா? குடிக்கிறானா? இவன் தான் சார் ஓட்டு போடுறான், இவன் தான் ஓட்டு போடுறான், வேற எவனும் ஓட்டு போடுறது. ஏனென்றால் இந்த கூட்டம் நாகரிகமற்ற கூட்டம். தமிழர் பெரும்படை நாகரிகத்திற்காக கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வானோடு முன் தோன்றிய மூத்த குடி எங்கள் தமிழ் குடிதான். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தீதும் நன்றும் புறந்தர வாரா நோதலும் தனித்தரும் அவற்றோரன் சாதலும் புதுவது அன்றே வாழ்தல் இனிதென மகிழ்ந்தன்று விழவே முனிவின் வானம் தண்டுளி தலையானது கல்பருது இறங்கும் மன்னல் பேரியாற்று நீர் வழிப்படுவும் புனை போல் ஆறுயிர் முறை வழிப்படுவோம் என்பதும் காட்சியில் தெளிந்தரவாங்களின் மாட்சியில் பெரியோரை வியத்தல் விளவே சிறியோரை இகழ்தல் அதனின் விளவேனு உலகத்திற்கு பண்பாட்டையும் நாகரிகத்தையும் கற்றுக் கொடுத்த தமிழனும் தமிழச்சியும் இங்கே உட்கார்ந்திருக்கிறார்கள். இங்கே இந்த சங்கி கூட்டத்திலிருந்து நம்மை காப்பாற்றுவது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற மாபெரும் தலைவர். அவரை ஆதரிப்போம். அவர் கொடுத்த 234இல் 200 என்பதை நாம் அவருக்கு 234இலும் தன்மானமிக்க தமிழர்கள் தான் உதயசூரியனுக்கு வாக்களித்தார்கள் என்று வாய்ப்பு கொடுப்போம், வாக்களிப்போம். நன்றி, வணக்கம்.
அண்ணன் தாயகம் கவி அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. அடுத்து கழக செய்தி தொடர்பு இணை செயலாளர் மரியாதைக்கு போற்றதுக்குரிய இனி அண்ணன் தமிழன் பிரசன்னா அவர்களுக்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்படுகிறது. அடுத்து நம்முடைய எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம்.
யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம், தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக
தமிழ்நாட்டின் உரிமைக்காக போராடுவோம்.
ஒன்றுபடுவோம், தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும், இதுதான் ஒரே இலக்கு,
தமிழ்நாடு போராடும். தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. நன்றி. மூன்றாம் பரிசு பெற்ற வீரர்களுக்கு ரூபாய் 5000 மற்றும் கோப்பை வழங்க. தம்பி, மூன்றாம் பரிசா அனந்தபுரம். ஓகே. அடுத்து இரண்டாம் பரிசு CHE sports club வீரர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
Okay, next first.
Tamil Selvi, Vijaya, Rudra.
Ramani Venkatesan, Sirukundram. Govindammal Ellappan, Anumanthapuram. மகளிர் வாங்க. சேலை.
ஹலோ, போதும்பா.
நீங்க எல்லாம்.
திணிப்பு நிதியளிப்பு பகிர்வினை தொகுத்து வழங்கிட சீரமைப்பு கூட்டத்தினுடைய
எல்லாம் ஆளாக்கிய அருந்தலைவர் அண்ணன் கலைஞர் அவர்கள் தலைமையில் இந்தி எதிர்ப்பு என்ற தலைப்பில் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனக்கு முன்னாலே உரையாற்றிய அவர்கள் வரி வரியாக ரைம்ஸாக எடுத்து சொன்னார்கள். நான் ஒரு சில வார்த்தைகளை மட்டும் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.